Welcome to Rahman T N P S C. நம்ம RHAHMAN T N P S C சேனலில் கவுன்சிலிங் போகிற ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் முக்கியமான தகவல்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். So V A O, J A plus other post, அதாவது salesman, sales woman, senior factory assistant, in milk recorder, receptionist, இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் வந்து கலந்து தான் இப்போ வந்து கவுன்சிலிங் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த கவுன்சிலிங்கில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தது ஓவரால் அப்ட்ராக்டாக வந்து பார்த்துருப்போம், எவ்வளோ போஸ்ட்டு இருக்குது, எவ்வளோ ஃபில் ஆகிருக்கு, பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு. ஸோ இந்த வீடியோவில் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டில் இன்னும் போஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது, அதாவது டபுள் டிஜிட்லேயும் ட்ரிபிள் டிஜிட்லேயும் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு கவுன்சிலிங் போகும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஓவரால் ஒரு அப்ட்ராக்ட் தான். கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும்னா டிஎன்பிஎஸ்சி டெலிகிராமில் இருக்கக்கூடிய அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களோட கம்யூனிட்டி வைஸாக எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துட்டு போக முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு, இந்த பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இன்றைக்கி டே செவன் முடிஞ்சதுக்கப்புறம் பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னா நாற்பத்தி நாலு வேகன்சி இருக்குது. ஸோ அந்த வேரியேஷன் உங்களுக்கே தெரியும், நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தி மூணு ஆகி இப்போ நாற்பத்தி நாலு ஆயிடுச்சு. அப்போ எந்த அளவுக்கு வந்து அதுலேருந்து டிபார்ட்மெண்ட் வந்து போஸ்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்கிறத பாருங்கள். இன்றைக்கி டே செவன்லேயே வந்து எந்த அளவுக்கு குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறத பாருங்கள். ஸோ அப்போ அதே மாதிரி பின்னாடி ரேங்க்கில் இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து ஒரு ஒரு டார்கெட்டாகவும் ஒரு முன்னோடியாகவும் வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும், இன்னும் ரன் ஆகணும், இன்னும் நல்லா நல்லா படிக்கணும், அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருங்க. இந்த போஸ்டிங் வந்து எந்த அளவுக்கு ஸ்பீடாக குறையுதுங்கிறத பாருங்கள். So medical and rural health department இதில் வந்து அந்த ஐம்பத்தி நாலு போஸ்டிங் நேற்று இருந்த மாதிரி அதே மாதிரி தான் அப்படியே தான் இருக்குது, யாரும் எடுக்கலை. வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் பிடபிள்யூடியோடு சேர்ந்தே இது இருக்கும். இது இதில் வந்து ஐம்பத்தி மூணு போஸ்டிங் அப்படியே இருக்குது. ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து இருபத்தாறு போஸ்டிங் வந்து மூணு எடுத்துட்டாங்க, பேலன்ஸ் வந்து இருபத்தி மூணு போஸ்ட் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் முப்பத்தி ஏழு மூணு போஸ்ட்டில் ஆறு போஸ்ட் எடுத்தாங்க, இருபத்தி ஏழு போஸ்டிங் இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் பன்னெண்டு அப்படியே இருக்குது. ஸோ பன்னெண்டு வந்து ஸ்பெஷல் கேட்டகரி அப்படியே இருக்கலாம், அதனால் யாரும் இன்னும் நேற்று எடுக்காமல் இன்றைக்கி எடுக்காமல் இருக்காங்க. ஸோ நாளைக்கு என்ன ஸ்டேட்டஸுங்கிறதையும் பார்ப்போம். ஸோ அடுத்து வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் டே செவன் எண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு போஸ்டிங் இருக்குது. டெக்னிக்கல் எஜுகேஷன் அப்படிங்கிறதுல இந்த ஐடிஐ இந்த இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது சிஓஏ எக்ஸாம் நடத்துகிற இந்த டிபார்ட்மெண்ட் இதுலலாம் பார்த்தீங்கன்னாக்கா பேலன்ஸ் வந்து மூணே மூணு தான் இருக்குது. ஸோ அதுலலாம் வந்து ஒர்க் ப்ரெஷர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதில் அதில் இந்த குரூப் டூ குரூப் ஒன் படிக்கிறவங்க இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் எடுத்துக்கலாம். எம்ப்ளாய்மெண்ட்டு ட்ரைனிங் விங்கில் முப்பத்தி ஒரு போஸ்டிங்கில் வந்து ஏழு போஸ்டிங் போயிடுச்சு, பேலன்ஸ் இருபத்தி நாலு போஸ்டிங் இருக்குது. ட்ரெஷரியில் நாலு போஸ்டிங் எடுத்திருக்காங்க நேற்றுக்கும் இன்றைக்கும் பார்க்கும்போது, பேலன்ஸ் இருபத்தாறு போஸ்டிங் இருக்குது. சோசியல் வெல்ஃபேரில் இருபத்தி நாலு போஸ்டிங் நேற்று இருந்ததில் இன்றைக்கி பத்தொம்போது போஸ்டிங் தான் பேலன்ஸ் இருக்குது. காலேஜ் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் நேற்று இருந்த அதே ஸ்டேட்டஸ் தான், பதினோரு போஸ்டிங் அப்படியே இருக்குது. சிவில் சப்ளையில் இருபத்தொரு போஸ்டிங்காக இருந்தது, இன்றைக்கி ஒம்பது போஸ்டிங் தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரெண் அறுபத்தொம்போது போஸ்டிங்காக இருந்தது, நாலு எடுத்துகிட்டு இன்றைக்கி அறுபத்தஞ்சு போஸ்டிங் இருக்குது. வக்ஃப் போர்டு அப்படிங்கிறதுல அது முஸ்லீம் மட்டும்தான் அவங்க எடுக்க முடியும். ஸோ அதில் முப்பத்தி ரெண்டு போஸ்டிங் வந்து அப்படியே இருக்குது. Water supply and drainage board அந்த டிபார்ட்மெண்ட்டில் நாற்பத்தி ரெண்டு போஸ்ட் இருக்குது, நாலு இது வந்து எடுத்திருக்காங்க இன்றைக்கி. பப்ளிக் லைப்ரரி இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஆறே ஆறு தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ பப்ளிக் லைப்ரரியில் எவ்வளோ வேகன்சி வந்து ஒரு நாளைக்கு ஃபில் ஆகிருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
பதினேழு பேர் எடுத்திருக்காங்க. பதினேழு ப்ளஸ் ஆறு தான் இருபத்தி மூணு. நேற்று இருபத்தி மூணாக இருந்தது, இன்றைக்கி ஆறு வேகன்சி ஆறு வேகன்சியாக குறைஞ்சிருச்சு. ஸோ ஆதி திராவிடர் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறதுலையும் இருபதில் பதிமூணு எடுத்துட்டாங்க, பேலன்ஸ் ஏழு இருக்குது. அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்டில் ஐம்பத்தி ஏழில் அஞ்சு எடுத்துட்டாங்க, ஐம்பத்தி ரெண்டு பேலன்ஸ் இருக்குது. அனிமல் ஹஸ்பண்ட்ரி இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு வேகன்சி வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அடுத்து ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டு இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருபத்தி ஒன்றில் ஒன்று எடுத்திருக்காங்க, இருபது இருக்குது balance. So Tamil Nadu urban housing development board அதில் இருக்க ஜேஏ போஸ்டிங் இருபத்தி மூணு பேலன்ஸ் இருக்குது. பில் கலெக்டர் போஸ்டிங் நாற்பத்தஞ்சு இருக்குது. லெபார்ட்ரி அசிஸ்டண்ட் ஃபாரன்சிக் சயின்ஸ் அப்படின்னு அந்த லேப் போஸ்ட்டில் பேலன்ஸு இன்றைக்கி முப்பத்தோரு போஸ்ட் இருக்குது, அஞ்சு போஸ்ட் வந்து எடுத்திருக்காங்க. Salesman, sales woman, handloom weavers cooperative society இந்த டிபார்ட்மெண்ட்டில் நூற்றி நாலு நூற்றி தொண்ணூற்றி நாலு போஸ்டிங் இன்னும் வந்து யாரும் எடுக்கலை, அது அப்படியே தான் இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறதுல பதினேழு போஸ்டிங் இருந்ததில் இன்றைக்கி ஏழு போஸ்டிங் ஆயிடுச்சு. ஸோ பத்து போஸ்டிங் ஒரு நாள்லேயே எடுத்திருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் பதினாலில் ரெண்டு எடுத்திருக்காங்க, பேலன்ஸ் வந்து ரெண்டு இருக்குது. என்சிசி டிபார்ட்மெண்ட்டில் பதிமூணில் ரெண்டு எடுத்திருக்காங்க, பேலன்ஸ் பதினொன்று இருக்குது. லேபர் டிபார்ட்மெண்ட்டில் பன்னெண்டில் ரெண்டு எடுத்திருக்காங்க, பேலன்ஸ் பத்து இருக்குது. ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸில் பதினஞ்சுலேருந்து யாரும் எடுக்கலை, அந்த போஸ்டிங் அப்படியே இருக்குது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேஏ அந்த போஸ்டிங் நூற்றி முப்பதில் எண்பத்தொம்போது போஸ்டிங் வந்து என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு பேலன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அடுத்து ஹெச்ஆர்என்சியில் இருக்கக்கூடிய ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டில் பதினேழு அப்படியே இருக்குது. பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷ்னரி டிபார்ட்மெண்ட்லேயும் பதினொன்று இருக்குது. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு போஸ்டிங்கில் பதினொன்று இருக்குது. ஸோ மாற்றுத்திறனாளி அலுவலகத்துலலாம் வந்து நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னாக்கா ரொம்ப வந்து ஒரு அர்ப்பணிப்போடு நம்ம பார்க்கணும். ஸோ அங்கே வர்றவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அவங்களுக்கு வந்து சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்களுக்கு புரிகிற மாதிரியும் ரொம்ப பொறுமையாகவும் அவங்களை ரொம்ப வெயிட் பண்ண வைக்காமல் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப பொறுமை வேணும் இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஈகராக ஒரு ஆர்வத்தோடு அவங்களுக்கு வந்து எனது ஒரு அர்ப்பணிப்போடு வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த டிபார்ட்மெண்ட் வந்து எடுக்கலாம். ஸோ அதில் பதினோரு வேகன்சி வந்து இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கவுன்சிலிங் போகிறவங்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி நாளைக்கு எட்டாவது நாள் கவுன்சிலிங் ஸ்டேட்டஸோடு மீட் பண்ணுவோம். Thank you.